வேண்டும் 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 வேண்டும். நாசம் நாசம், மோசம் மோசம், நாசம்.
எங்களை காலம் கடத்தி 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 நீங்கள் ஒவ்வொரு மாதம் கடக்கும் போதும் எங்கள்ட படித்தவங்களுக்கு ஒவ்வொரு வயசு போகுது. அந்த மாதம் முடியக்க அந்த அதில் எத்தனை பேர் பிறந்த நாளுக்கு அவனுக்கு வயசு தாண்டுது. அவனோட வாழ்க்கைக்கார் பொறுப்பு. அவனால் முடியலை, எங்களால் இயலையில். ஏழா கட்டத்தில் தான் கையை நீட்டி நிற்கிறான், பிச்சை கேட்குற மாதிரி நிற்கிறான், வேலைதா வேலைதா வேலைதான்னு சொல்லி ஒரே கோஷத்தை.
உங்களுக்கு படித்த படிப்புக்குரிய வேலை இன்னும் அரசாங்கம் தரவில்லை. நாங்கள் படித்தும் இந்த அரசாங்கத்தால் புறந்தள்ளப்படுகின்றோம் என்பதனை ஒரு அரசாங்கத்தை காட்டுவதற்காகத்தான் எங்களினுடைய தராதரம் வந்து ஒரு பட்டம், பட்டத்துக்குரிய வேலை இது அல்ல என்பதனை காட்டுவதற்காகத்தான் நாங்கள் அப்படியான வேலையை செய்ய போகின்றோம்.
நாங்கள் வந்து படித்து பட்டம் படித்து தகுதி இருந்தும் வெளியில் ரோட்டில் நிற்கிறோம். இதுக்கு காரணம் பாதி நாங்கள் என்று சொன்னால் மீதி அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறோம்.
நாளாந்தம் ஒவ்வொரு இடங்கள்லையுமே எத்தனையோ வித ஆர்ப்பாட்டங்கள் செய்து எத்தனையோ இது செய்திருக்கிறோம். ஆனால் முழுமையான ஒரு முடிவென்றது கிடைக்கல. பெண்கள் வந்து இப்படி வர்றதுன்றது பெரும் சிக்கல். என்னென்னு சொன்னால் குடும்ப பிரச்சனைகள் இருக்குது, பிள்ளைகள் இருக்குது, எத்தனையோ வயசு போனாக்கள் எல்லாரையும் விட்டு இப்படி வந்து இவ்வளோத்தையும் செய்திருக்கிறோம். உண்மையிலே அரசாங்கம் எங்களுக்கு ஒரு பார்வையோட வர வேணுமென்றது தான் எங்களோட நோக்கம்.